ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி அஞ்சாவது பாட்டு. என்னை அடைந்த கொட்டம் வினை மிகுந்த பித்தம் எரி வழங்கு வேப்பு வலி பேசா.
என்னையடைந்த குட்டம் இணை மிகுந்த பித்தம் எரி வழங்கு வெப்பு வலி பேச.
இகலி நின்றலைக்கும் முயலகன் கொலை பொடிருமல் என்றுரைக்கும் இவையோடே.
இகலி நின்றலைக்கும் முயலகன் கொலை திருமயல் குறைக்கும் இவையோடே.
மனைகள் பெண்டிர் கடமை நினைந்து சுத்த மதிமயங்கி வீட்டு மடியாதே.
மனைகள் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி வீடு மடியாதே.
மருவியிழகு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தர வேணும்.
மருவியன்றனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தர வேணும். இணை வணங்கு பக்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா நிலை பெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்று நிற்கும் ஒரு கோனே. திணை விளங்குற்ற உனகிதம் புரத்தி செயலறிந்தனைக்கும் மணிமார்ப இசை திரைகள் அசுரர்களைக்க சிறை திறந்து விட்ட பெருமாளே. மருவியன்றனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முக்தி தர வேண்டும். நிலை பெறும் திருத்தணியில் விளங்கு சித்த நெடிய குன்று நிற்கும் ஒரு
போனே.
நெடியமலை திருப்புகழ் எனை அடைந்த குட்டம் என துவங்குகிறது. நெடியமலை திருத்தணி பள்ளிப்பட்டு நகரி வழியிலே உள்ள நெடியம் என்ற ஊரில் மலை மீது அமைந்த முருகன் கோவிலில் செங்கல்வராயன் ஒருமுகம் நான்கு கரங்களுடன் இருபுறம் தேவியருடன் காட்சியளிக்கிறார். சுமார் அறுநூறு படிகள். யானைமலை கஜகிரி என்றும் பெயர். அருகில் நான்கு கிலோமீட்டரில் வெள்ளிகரம் திருத்தலம் அமைந்துள்ளது.
என்னை அடைந்த குட்டம், வினை மிகுந்த பித்தம், எரிவழங்கு வெற்பு, வலி பேசா இகலி நின்று அலைக்கும் முயலகன், குலைப்பொடு இருமல் என்று உரைக்கும் இவையோடே. எனக்கு வந்த குஷ்ட நோய், வினைக்கு ஈடாக மிக்கு வரும் பித்தம், கொதிப்பை தரும் வெப்பு நோய் ஜுரம், வலி சொல்ல முடியாத வண்ணம் மாறுபட்டு வேதனை தந்து நின்று வருத்தும் முயலகன் என்னும் இழுப்பு முசல்வலிப்பு நோய், நடுக்கம் தரும் நோய், இருமல் என்று சொல்லப்படும் இந்த நோய்களுடனே ஊடாடி மனைகள், பெண்டிர், மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. வீடுகள், பெண்கள், மக்கள் என்பவற்றை நினைந்து நல்ல அறிவானது மயக்கம் அடைந்து நான் இரவாமல் மருவி இன்று எனக்கு மரகதம் சிறக்கும் மயிலில் வந்து முக்தி தர வேணும். நீ தோன்றி இன்று எனக்கு மரகதம் போல பச்சை ஒளி வீசும் மயில் மீது வந்து முக்தி தர வேண்டுகின்றேன். நினை வணங்கு பக்தர் அனைவரும் தழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. உன்னை வணங்கும் பக்தர் எல்லாரும் சுகத்துடன் வாழ அவர்களுக்கு அருள்பாலிக்கும் வழியிலே நிற்கும் வெற்றி பெறும் கூரிய வேலனே, நிலைபெறும் திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. அழியாது நிலைபெற்று விளங்கும் திருத்தணியில் விளங்குகின்ற அழகிய பெருமை வாய்ந்த மலையிலே நிற்கும் முருகனே, திணை விளங்கல் உற்ற புன இளம் குரத்தி செயலறிந்து அணைக்கும் மணிமார்பா. திணை செழித்து விளங்கும் புனத்தில் மலை கொல்லையில் இருந்த இளைய குரத்தி வள்ளியின் பக்தி செயலை அறிந்து அவளை அணைத்த அழகிய மார்பனே, திசைமுகன் திகைக்க அசுரர் அன்று அடைத்த சிறை திறந்துவிட்ட பெருமாளே. பிரமன் திகைத்து நிற்கும்படி அசுரர்கள் அன்று தேவர்களை அடைத்த சிறையை திறந்துவிட்ட பெருமாளே, மயிலில் வந்து முக்தி தர வேண்டுகின்றேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.